காமெடி ஜோக் எல்லாம் ஒரே கருத்தை சார்ந்தது தான். முட்டாள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசுவாங்க அப்பா பையனுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி படிப்பை வச்சு என்ன காமெடி அப்படின்னு பார்ப்போம். லாஸ்ட் வரை பாருங்க. லாஸ்ட்டு ஜோக்கு அல்டிமேட்டாக இருக்கும். லாஸ்ட் வரை பாருங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜோக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறாங்க. ஒரு பையன் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறான், புத்தகத்தை பார்த்து படித்தாலே தூங்கி தூங்கி விழுவேண்டா, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்னோட ஃப்ரெண்ட் சொல்கிறான், கயிறு வச்சு கழுத்தை டைட்டாக கட்டிட்டு படிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். அடுத்த என்ன கேட்குறான்னா, இப்போ எல்லாம் எத்தனை தடவை படிச்சு படிச்சு பார்த்தாலும் ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னோட ஃப்ரெண்டு கேட்குறான், அப்படி என்னடா படிக்கிற அப்படின்னு. ஆனா இவன் பதில் சொல்றான், சினிமா பாட்டு தான்டா, வேற என்ன, ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேட்குறான், படிப்பு ஏறணும்னா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு சொல்றான், ஆஹ் ஏணியில ஏறிட்டே படிச்சு பாரு, அப்போ ஏறிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஏணியில ஏறிட்டே படிச்சா படிப்பு ஏறிட்டே இருக்குமா படிப்படியா. அடுத்த கணக்கு தலையில ஏற என்ன தாண்டா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்னோட ஃப்ரெண்டு சொல்றான், நல்ல கனமா எல்லாம் இருக்கும், அதனால ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துதான் மெதுவா மேல தலையில ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, கெமிஸ்ட்ரி எனக்கு எதுவுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நல்ல லவ் ரொமான்டிக் மூவி பாரு, அப்போ புரியும், நல்லா புரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேக்குறான், படிச்சாலே தலையெல்லாம் கறங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே என்னோட ஃப்ரெண்டு சொல்லி சொல்றான், அப்போ தலைய நல்லா பிடிச்சி வச்சுட்டு படிச்சு பாரு, அப்போ கறங்காது அப்படின்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் முக்கியதான் இருக்கும், தெரியல. அடுத்த ஏழாவது சாரி அடுத்த எப்படி படிச்சு எழுதினாலும் மார்க்கே வரலடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு சொல்றான். அடுத்த ஃப்ரெண்டு என்னோட ஃப்ரெண்டு சொல்றான், அப்போ இனிமேல் எழுதும்போது மார்க்கர் வச்சு எழுதிப்பாரு, நல்லா மார்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கே கேட்குறான், கொஸ்டின் பேப்பரை பார்த்தாலே ஒண்ணுமே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஒரு ஃப்ரெண்டு சொல்றான், அப்போ பக்கத்துல இருக்கிறவனுங்க ஆன்சர் பேப்பரை பாரு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஒன்றும் தெரியல, உன் தலையில களிமண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், அப்பா மகனை பார்த்து சொல்றான், ஒண்ணுமே தெரியல உன் தலையில களிமண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. களிமண்ணு தான் இருக்கு அந்த மாதிரி அப்பா சொல்றாரு. உடனே பையன் சொல்றான், அம்மா அப்பவே சொன்னாங்க அப்பாவை போலயே தலை, அப்பாவை போலயே தலை, அப்போ உங்க தலையிலயும் களிமண் அப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பையன் கேக்குறான். அடுத்த டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட கேக்குறான், உன் மண்டையில களிமண்ணு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் உடனே ஸ்டூடெண்ட் சொல்றான், தெரியல டீச்சர், ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு. இதோட முடிஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நானே ஓனாக யோசிச்சு எழுதுனது. ஃபஸ்ட் டைம் எழுதுறேன். முக்கியம் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் க்ரியேட்டிவாக எழுதிட்டே இருக்கு. நான் எனக்கு பிடிச்சிருக்கு.